தன் கோபத்தை வென்றவன் யாராவது இருக்கிறார்கள்? என்ன கவனிக்கணும், கோபத்தை வென்றவன். பாருங்க, ஒரு இடத்தில் மட்டும்தான் வெற்றி இருக்கிறது. இந்த வாழ்க்கையில வெற்றி பெற்றுட்டேன், நான் பெரிய வீடு கட்டிவிட்டேன், பெரிய மாளிகை கட்டிவிட்டேன், குழந்தை பெற்றுவிட்டேன். இப்போ அதெல்லாம் வெற்றிக்குள்ளே வந்துடுது. ஏன்னா குழந்தை பிறக்கிறதே கஷ்டமாக இருக்குது. வர வர நம் உணவு பழக்க வழக்கங்களும் நம்ம அனுஷ்டானங்களும் மாறி போச்சு இல்லையா? குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுறா இப்போ. அந்த ஆஸ்பத்திரிக்கு ஓடி, இந்த ஆஸ்பத்திரிக்கு ஓடி இல்லையா? அப்போ வெற்றி என்பது எது? எது வெற்றி? இந்த புற உலகிலே இருக்கக்கூடிய பொருளை வைத்துக்கொண்டு பொருளாதாரத்தை மேம்படுத்தி, இல்லைன்னா புகழை அடைந்து எக்கச்சக்க புகழ் பதவியை பெற்று அல்ல, அதெல்லாம் வெற்றி இல்லையா? எது வெற்றியா? யார் ஒருவர் தன் கோபத்தை வெல்கிறார்களோ. நமக்கு அடிமையாக இருக்கணும் கோபம். ஏன்னா மனுஷனாக இருந்தால் கோபத்தை விட முடியாது இல்லையா? கிரகஸ்தனாக இருக்கும், புருஷன் பொண்டாட்டி குழந்தை குட்டி, கடன் வாங்கி செலவு பண்ணி இதெல்லாம் பண்ணுறோமே, கோபம் இல்லாமல் இருக்குமா நம்மகிட்ட? அந்த கோபத்தை வென்றவன் யாராவது ஒருவன் இருக்கிறானா கேட்கிறார் வால்மீகி. பாருங்க, எப்படிப்பட்ட கேள்விகள்லாம் வருது பாருங்க.